கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது மிஷினரி யுகம். அறிவிக்க புறப்படுவோம் என்று சொல்வோம் என்றால் சங்கநாதம் தொனிக்கும் போது, எக்காளம் தொனிக்கும் போது யுத்த வீரர்கள் யுத்தத்திற்கு ஆயத்தமாவது போல நீங்களும் நானும் அறிவிக்க புறப்பட்டு விட்டது மட்டுமல்ல, இன்னும் இன்னும் அறிவிக்க புறப்படுவோம் என்று இளம் தலைமுறையினருக்கு இன்றைக்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு சுவிசேஷ அழைப்பு. கிறிஸ்துமஸ் காலங்களிலே இது மேய்ப்பர்கள் மத்தியிலேயும் வந்துவிட்ட ஒரு நல்ல பண்பு. தேவதூதர்கள் அந்த இரவிலே தோன்றி மேய்ப்பர்களுக்கு வந்த காரியம் என்ன? மேய்ப்பராலே தங்களுக்கு சொல்லப்பட்டதை கேட்ட யாவரும் அவைகளை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்ட காரியம் என்ன? இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்பது. அவர்கள் அந்த செய்தியை கேட்டபோது தீவிரமாய் வந்து மரியாளையும் யோசேப்பையும் முன்னணியிலே கிடத்தி இருக்கிற பிள்ளையையும் கண்டார்கள். கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். அப்போதுதான் கேட்ட யாவருக்கும் மிகுந்த ஆச்சரியமும் மிகுந்த ஒரு பெரிய நம்பிக்கையும் உருவாயிற்று. ஆக ஒரு இதமான சூழல். என்ன இதமான சூழல்? மச்சியை துளைக்கும் மார்கழி குளிரின் நாட்களிலே, வெண் பனி பொழிந்திடும் நேரத்திலே மந்தை காக்கும் மேய்ப்பர்களுக்கு வந்த அந்த செய்தி ஒரு இதமான சூழலில் சொல்லப்பட்ட செய்தி. இந்த மேய்ப்பர்களுக்கு இருந்தது ஒரு மிதமான மனம் என்று சொல்லலாம். தாழ்வு மனம் அல்ல. தங்களுடைய ஆடைகளை குறித்தோ தங்களுடைய தொழிலை குறித்தோ இரவு பகலாக ஐந்தறிவு படைத்த இந்த ஆடுகளுக்கு பின்னாலே சென்றதை குறித்தோ எந்த விதமான ஒரு சங்கோஜமும் இல்லாதபடி தூதரின் செய்தியை ஏற்றுக்கொண்டவர்கள் போய் இந்த காரியத்தை பார்ப்போம் வாருங்கள் என்று புறப்பட்டார்கள். அதோடு மட்டுமல்ல, ஒரு துணிகரமான தீர்மானம் என்ன, தீவிரமாய் வந்தார்களாம். ஏன் இந்த அவசரம்? அவசர யுகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்திய தேசத்தில் மட்டும் நூற்றி நாற்பத்தி நான்கு கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழலிலே இந்திய தேசத்திலே சுவிசேஷத்திற்கான கதவுகள் அடைக்கப்பட்டு விடுமோ என்று எண்ணக்கூடிய நெருக்கடி மிகுந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது துணிகரமான தீவிரம் கொண்ட இந்த மேய்ப்பர்களைப் போல, துரிதமாக செயல்பட்ட இந்த மேய்ப்பர்களைப் போல நீங்களும் நானும் இந்த காலத்திலே தீவிரப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் கிறிஸ்துவின் வருகை தீவிரித்து கொண்டிருக்கும் என்றால் முதலாவது வருகையை குறித்து கூட கேள்விப்படாதவர்களுக்கு சொல்ல வேண்டியது இரண்டாம் வருகைக்கு காத்திருக்கிற நம்முடைய பொறுப்பல்லவா? அவசர பிரகடனம், தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை அவர்கள் போன இடமெல்லாம், கடந்து சென்ற பாதைகளிலெல்லாம் சொல்லிக்கொண்டே போகிறார்கள். ஆட்டு மந்தையை நடு காட்டிலே விட்டு விட்டு வந்தோமே, மிருகங்கள் வந்திருக்குமோ, திருடர்கள் வந்திருப்பார்களோ என்று அவர்கள் பயப்படக்கூடிய எத்தனையோ வாய்ப்புகள் இருந்த போதிலும் இவர்கள் கேட்ட செய்தி, இதயத்தில் பதித்த செய்தி, தோளின் மேலே சுமந்து கொண்டிருந்த செய்தி அவர்களை வேகப்படுத்தினதினாலும் விவேகம் உள்ளவர்களாய் அவர்கள் மறைத்து வைக்காதபடி அந்த செய்தியை சொன்னதை குறித்து வேதத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். ஆக கிறிஸ்துமஸ் காலம் என்பது கொண்டாட்டத்தின் காலம், சந்தேகமே கிடையாது. அதே நேரத்தில் இந்த கொண்டாட்டத்தை குறித்து கேள்விப்படாத மக்களுக்கு சென்று இந்த சந்தோஷத்தின் செய்தியை சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறதல்லவா? ஆக அவசர பிரகடனம் செய்த அந்த மேய்ப்பர்களைப் போல இன்றைக்கும் நாம் யார் சொல்லுகிறார்கள், யார் சொன்னார்கள் என்பது முக்கியமல்ல. எதை பற்றி கேட்டோம், எதை பற்றி இன்றைக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான். ஆகவே எப்படி சொன்னார்கள் என்று வர்ணனை அவசியம் அல்ல.
ஆனால் எப்படி சொல்ல வேண்டிய செய்தியை நாம் என்ன விதத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் சிந்திக்க வேண்டிய காரியம். ஆகவே அறிவிக்க புறப்படுவோம். ஆண்டவருடைய செய்தியை அகிலமெங்கும் சொல்லுவோம். இந்தியர்கள் அனைவரும் கிறிஸ்துவை கேட்டு அவரை நம்பி அவருக்கு பின் செல்லத்தக்கதாக நாம் முன்னே சென்று இன்னொருவருடைய பாதம் பட்டிராத பகுதிகளுக்கெல்லாம் இந்த சமாதானத்தின் சுவிசேஷத்தை எடுத்து செல்வோம். புறப்படலாமா? ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம். இது ஒரு அவசர செய்தி, இது ஒரு அவசர காலம், இது பிரகடனப்படுத்தப்பட வேண்டிய செய்தி. ஆனால் மிகவும் பின்தங்கிவிட்ட ஒரு செய்தி கர்த்தாவே, எங்களுடைய காலத்திலாவது எங்கள் தலைமுறைக்கு இதை துரிதம் சொல்லிவிட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.